Welcome to LINGSU VLOGSங்க. இன்றைக்கி ரொம்ப ஈஸியான எம்மி டம்மியான ஒரு Hotel Style பூரி கிழங்கு மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குக்கரில் உருளைக்கிழங்கை வாஷ் பண்ணிட்டு கட் பண்ணி போட்டுட்டு தென் வாட்டர் உப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சுட்டு, இங்கிட்டு மீன்வாயில் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கேரட்டுங்க. கேரட் போட்டோம் அப்படின்னா கொஞ்சம் எம்மியாக இருக்கும். ஸோ அதனால் நான் கேரட் ஆட் பண்ணியிருக்கேன். தென் ஒரு கடாயில் வந்துட்டு எண்ணெய் ஊற்றிட்டு ஹீட் ஆனதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு, பெருஞ்சீரகம், சிறுஞ்சீரகம், அப்புறம் க்ரீன் சில்லிஸ் ஆட் பண்ணிவிட்டு நல்லா சாட்டே பண்ணிக்கணுங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதங்கணும். க்ரீன் சில்லிஸ் வந்துட்டு ஏன் ஃபஸ்ட்டு போடுறோம் அப்படின்னா, அந்த க்ரீன் சில்லிஸ் போடுறப்ப வந்துட்டு எண்ணெய் வந்துட்டு நல்லா ஃப்ளேவர்டாக இருக்கும். ஸோ அதனால் நான் எப்போயுமே க்ரீன் சில்லிஸ் வந்துட்டு டக்குன்னு ஆட் பண்ணிடுவேன். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்க டொமேட்டோஸ் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். டக்குன்னு சாட்டே ஆயிரும்ல, ஸோ அதனால். தென் மீன்வைலில் கேரட்டு போட்டுட்டோம் அப்படின்னா அதுவுமே ஈஸியாக வந்துட்டு குக் ஆயிரும். ஸோ நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிட்டு வதக்கிட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா தூள், தனியாத்தூள் ஆட் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதில் எக்ஸ்ட்ரா ஒரு டிப் என்ன அப்படின்னா, நம்ம வந்து பொட்டேட்டோவோட பாயில் பண்ணி வச்சுருக்கிற அந்த தண்ணியை வந்து ஆட் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக டேஸ்ட் இருக்கும். கண் அந்த கிரேவியோட கன்சிஸ்டன்சி வந்து நல்லா இருக்கும். கொஞ்சம் கெட்டியாகவும் இருக்கும், லிக்விடாகவும் இருக்காது, கெட்டியாகவும் இருக்கும். ஸோ செம்மையாக இருக்கும். அதனால நான் இங்கே வந்துட்டு ஸ்மாஷ் பண்ணி வச்சுருக்க டொ பொட்டேட்டோஸு, அதுக்கப்புறம் அதோட வாட்டரை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா தர தரன்னு கொதிக்க விட்டுட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். மீன்வெல் டைமில் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு கடல மாவு ஆட் பண்ணிவிட்டு தண்ணி மிக்ஸ் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு அதையும் நான் அதில் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அதிகமாக கடல மாவு போட்டோன்னா ரொம்ப ரொம்ப திக்காக இருக்கும் கிரேவி. ஸோ எனக்கு வந்துட்டு ரொம்ப வேண்டாம், கொஞ்சம் செமி கிரேவியாக வேணுன்றதுனால வந்துட்டு நான் ரொம்ப கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். தென் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு முடிச்சிட்டோம் அப்படின்னா யம்மி டம்மியான ஒரு பூரி கிழங்கு மசால் இருக்குங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங்.